ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ராகி சாக்லேட் எக்லெஸ் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு ட்ரையான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு சல்லடை வச்சுட்டு முதல்ல ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சலிச்சுக்கலாம். ராகி மாவு வந்து 180 கிராம் வந்து மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட கோதுமை மாவு 60 கிராம் எடுத்துக்கலாம். கொக்கோ பவுடர் வந்து 25 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. Baking powder 1.5 teaspoon, baking soda half teaspoon, உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு திரும்பவும் இதை நல்லா கலந்துட்டு இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ 1 கப் அளவு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு விஸ்கு வச்சு அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுருங்க. 200 கிராம் அளவு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் ஃபைனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அரை கப் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் 1/2 கப் அளவு மில்க் சேர்த்துக்கலாம். இது வந்து சில்னஸ் இல்லாமல் இருக்கணும். 1 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸு, 1 டீஸ்பூன் வினிகர் இல்லாட்டி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது வந்து ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத 3 பேட்சாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். பேட்டர் பார்த்திங்கன்னா இது போல் நல்லா திக்காக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு இது மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் லைட்டாக கலந்துக்கலாம். இந்த அளவில் நமக்கு 1 kg cake கிடைக்கும். இப்போ இதுக்கு நம்ம பேக் பண்ணுறதுக்கு 8 இன்ச்சு நான் ஸ்கொயர் டின் எடுத்திருக்கேன். நீங்கள் ரவுண்ட் டின் வேணாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டோ இல்லாட்டி பார்ச்மெண்ட் பேப்பரோ வந்து லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பேட்டரை போர் பண்ணிக்கலாம். பேட்டர் நமக்கு திக்காக இருக்கிறதுனால ஒரு டூத் பிக் வச்சு அதோட ஏர் பபிள்ஸ்லாம் இது போல் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் சாக்லேட் சிப்ஸோ இல்லாட்டி வந்து நட்ஸோ டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஏற்கனவே 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிற அவனில் வச்சுட்டு பேக்கிங் மோடில் 170 டிகிரி செல்சியஸில் 40 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இது நல்லா கம்ப்ளீட்டாக சூடு ஆறிடுச்சு. நீங்கள் இந்த சைடு வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் திருப்பிட்டு கட் பண்ணுறேன். மேலே இருக்கிற பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த கேக் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்லேயே நீங்களும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.